ஒன்பது பில்லியன் மக்கள், நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள், ஏழாயிரம் மொழிகள் இருக்கு இந்த உலகத்துல. அதே மாதிரி மனிதனால தீர்க்கப்படாத ஏராளமான விஷயங்கள் நம்மளை சுத்தி தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கு. அப்படி மனிதனோட அறிவுக்கு எட்டாத இன்னும் தீர்க்கப்படாத மிஸ்ட்ரியான புக் தான் இது. இதோட பேரு தான் வாய்னச் மேனுஸ்கிரிப்ட். இந்த புத்தகத்துக்கு எந்த மனிதனாலையும் விளக்கம் கொடுக்கப்படல. இதை யாரு எழுதுனா, இதுல எழுதி இருக்கிறது எந்த மொழின்னு, இதை பத்தின எந்த அடிப்படை விளக்கமும் இதுவரைக்கும் எந்த மனுஷனாலையும் கொடுக்கப்படல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வில்ஃப்ரிட் வாய்னச் இவரால இந்த புத்தகம் கண்டுபிடிக்கப்பட்டதால இந்த புத்தகத்துக்கு வாய்னச் மேனுஸ்கிரிப்ட்னு இவரோட பேரையே வச்சுட்டாங்க. அப்படி அந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னா, இந்த புத்தகத்துல மர்மமான தாவரங்கள், இன்னும் அறியப்படாத ஜோதிட சின்னங்கள், மர்ம விலங்குகள், மனிதனோட உருவங்கள், இப்படியான விஷயங்களை மர்மமான முறையில எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை ஒரு பிராங்குக்காக எழுதியிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா இருநூற்றி நாற்பது பக்கத்துல யாராவது பிராங்குக்காக இப்படி ஒரு மர்மமான புத்தகத்தை எழுதியிருப்பாங்களான்னு பல பேரால கேட்கப்படுற கேள்வியா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.